ஐயா, ஆசிரமத்தில் படிச்சிருக்கோம், யோகிகள் நெருப்புக்கு சமமானவர்கள், அவர்களுடன் விளையாடக்கூடாது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க ஐயா?
சுவாமிகிட்ட நாங்கள் ஒரு 4-5 பேர் போயிருந்தோம் சிவகாசியிலேருந்து. சிவகாசியில் அப்போ வந்து ஜெயந்தி விழா நடக்கும். ஜெயந்தி விழா நடந்ததுன்னா மேடையில் வந்து ஒரு 10 பேர் உட்காந்துருப்பாங்க, கீழே வந்து கேட்குறதுக்கு ஒரு 4 பேர் தான் உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ மோசமாக இருக்கும். இத்தனைக்கும் சிவகாசியில் வந்து பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகம். ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டு அங்கே உள்ள பக்தர்கள்லாம் இணைஞ்சி ராஜதுரை நாடார் மெமோரியல்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடம் சாமியே ஏற்படுத்தின இடம் அது. சாமி வந்து அந்த இடத்த பற்றி நிறையா சொல்லியிருக்கார். அந்த இடத்துல நாங்கள் ஒவ்வொரு 2ஆம் ஞாயிற்றுக்கிழமையும் குழுமி சாமியினுடைய பஜனை பாடல்களை பாடி சாமியுடைய அனுபவங்களை பகிர்ந்து அவங்கவுங்க வீட்டிலேருந்து எடுத்து வந்த பிரசாத பொருட்களை வந்து ஒன்றா கலந்து உட்கொண்டு அப்புறம் கலைஞ்சி போவோம். இது வருஷம்லாம் பண்ணணும். எதுக்குன்னா ஜெயந்தி அன்னைக்கு நிறைய உற்சாகமாக கொண்டாடணுங்கிறதுக்காக. இந்த கூட்டம் நடந்ததெல்லாம் பார்த்துட்டு சில டிவோட்டிஸ் வந்து என்ன செஞ்சாங்க, ஆகா இவ்வளோ கூட்டம் வருதே, அப்போ இந்த தடவை வந்து நம்ம வந்து அப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தவர் ராஜீவ் காந்தி, அவரையே நம்ம அந்த ஜெயந்திக்கு இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சில பக்தர்கள் வந்து ஆரம்பித்தாங்க. அவங்க கொஞ்சம் வசதியானவங்க. அது வரைக்கும் அவங்க போகிறதுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த வசதி மிக்கவங்க அவங்க. அப்போ சில டிவோட்டிஸ் என்னை மாதிரி கொஞ்சம் ஏழைப்பட்ட டிவோட்டிஸ்லாம் வந்து அவ்வளோ தூரம் போய் ஒரு பிரைம் மினிஸ்டர் இன்வைட் பண்ணுறதுக்கு அதில் 1008 நடைமுறை சிக்கல்கள் இருக்கும். அதுக்கு நேராக திருவண்ணாமலை போயிட்டு கதவை தட்டினா வாங்கன்னு வாய் நிறையா கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு வர சாமி, அவரே சாமி ஜெயந்தி கொண்டாட போகிற நீங்கள் வாங்க சாமி அப்படி சொல்கிறதுக்கு நம்மளால் ஏன் முடியல, சாமியே கூப்பிடுவோமே அப்படின்னு சொன்ன உடனேயே அவங்களால எதுவும் பேச முடியல. சரின்ட்டு சாமிகிட்ட வர்றதுக்கு ஒரு 5 பேர் கொண்ட குழு ரெடி ஆயிடுச்சு. அந்த 5 பேரும் சாமிகிட்ட போயிருந்தோம். சாமிகிட்ட போய் கதவை தட்டுறதுக்கே எல்லாத்துக்கும் பயம். நான் தான் போய் கதவை தட்டினேன். தட்டின உடனே உள்ளேருந்து வெளியே வந்தார் சாமி. வெளியே வந்தவர் என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, no more bhajans, no more Jayanthi, இனிமேல் பஜனும் கிடையாது ஜெயந்தியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டே கதவை திறந்தார். நாங்கள் அதுக்கு முந்தின நாள் பேசிட்டு மறுநாள் வரோம். அதுக்குள்ளே செய்தி இங்கே எப்படி வந்துச்சுன்னே யாருக்கும் தெரியல. உள்ளே போய் உட்கார வைக்கிறாரு. உட்கார்ந்தோம். நான் ஒரு ஓரத்தில் உட்காந்துருந்தேன். உள்ளே ஏற்கனவே கொஞ்சம் பக்தர்கள் உட்காந்துருந்தாங்க, இவங்க வேறு உட்காந்துருந்தாங்களா. நான் வழக்கமாக உட்கார இடத்துல எனக்கு இடம் இல்லை. நான் கொஞ்சம் தூரமாக அந்த பெரிய கதவுக்கு பக்கத்தில் உள்ள இடத்துல வந்து உட்காந்து சாமி மட்டும் பார்க்குற மாதிரி உட்காந்துருந்தேன். அப்போ சாமி வந்து ஏதோ ஒரு சதி நடக்குது இந்த பிச்சைக்காரனை இங்கிருந்து கிளப்புறதுக்கு. இந்த பிச்சைக்காரர் திருவண்ணாமலை விட்டு ஒரு நாளும் போக மாட்டார். எங்கள் அப்பா இந்த பிச்சைக்காரனை திருவண்ணாமலை தான் இருக்க சொல்லியிருக்கார். இந்த விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு. அதனால் இனிமேல் பஜனும் வேண்டாம், இதுவும் வேண்டாம், ஜெயந்தியும் கொண்டாட வேண்டாம். இந்த பிச்சைக்காரன் மேலே ஒரு இம்மி அளவு ஒரு மரியாதை வச்சுருந்தாலும் எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகிருஷ்ணமூர்த்தியினுடைய பக்தர்கள் 2 பேருடைய கரஸ்பாண்டன்ஸை வச்சு அதை படிக்க சொன்னார். ஒரு புக்கில் வந்துருந்தது, அதை படிக்க சொன்னார். எல்லாரையும் படிக்க சொன்னார். படிக்க சொல்லும்போது அதில் வந்து ஒரு பக்தன் இன்னொரு பக்தனுக்கு எழுதுறாப்புல, ஜெயகிருஷ்ணமூர்த்தியினுடைய ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்டுக்கு எழுதுறாப்புல, ஜெயகிருஷ்ணமூர்த்தி வந்து ஒரு நீர் சுழல் மாதிரி, நெருப்பு மாதிரி, அந்த சுழலுக்குள்ளே மாட்டிக்கிட்டால் மீண்டு வர முடியாது, நெருப்பில் போனால் மறுபடியும் வெந்து சாம்பலாகி வந்துடுவோம். அப்பேற்பட்ட ஒரு ஞானி அவர். ஸோ அவர்கிட்ட போகும்போது ரொம்ப உஷாராகத்தான் போகணும் அப்படின்னு எழுதியிருப்பான். அதை திருப்பி திருப்பி படிக்க சொல்லுவார், எல்லாரையும் படிக்க சொல்லுவார். எல்லாரும் படித்தாங்க. படிச்சுட்டு என்னையே சாமி பார்த்துக்கிட்டு இருந்தார். சாமி வந்து ஒரு ஸ்லோகம் ஒன்று சொன்னார். சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகம் சொன்னார். அந்த ஸ்லோகத்தில் வந்து அதனுடைய அர்த்தத்தை இங்கிலீஷ்லையும் சொன்னார். ஆங்கிலத்தில் சொல்லும்போது சொன்னார், ஒரு அரசன், ஒரு நெருப்பு, ஞானி, இந்த 3 பேர்ட்டிலிருந்து ரொம்ப தூரமாக போயிடக்கூடாது. தூரமாக போனீங்கன்னா அதனுடைய பயன் உங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப பக்கத்தில் போயிடக்கூடாது. பக்கத்தில் போனால் நீங்கள் வந்து you will be burnt, நீங்கள் வந்து எரிஞ்சு போயிடுவீங்க, சாம்பலாயிடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். சொல்லிவிட்டு இதே பாடலை 2-3 தடவை சொல்லி 2-3 தடவை அர்த்தம் சொல்லி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். என்னையை பார்த்தார். என்னையை பார்த்தோன்னு நான் சொன்னேன், blessed are those Swami who are burnt in that fireன்னு. அந்த நெருப்பில் விழுந்து அழிஞ்சு போனவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சுவாமி அப்படின்னு சொன்ன உடனே, see what he says அப்படின்னு சொல்லி, சாமி பார்த்தசாரதி நீங்கள் வா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டார். பக்கத்தில் கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டார். அப்போ நெருப்பு பக்கத்தில் உட்கார முடியுது இல்லை. அப்படியே நெருப்பு மாதிரி அவர் இருந்தாலும் அந்த நெருப்பை மற்ற பக்தர்களையும் மாற்றினாரே. அந்த நெருப்பவே நீங்கள் எடுத்துக்கோங்க, உண்மையிலே அவர் நெருப்பு தான் வச்சாலுமே அந்த பக்தர்களையும் நெருப்பாவே மாற்றினாரே. ஸோ ஒரே இனமாக ஆயிடுச்சே. பக்தனும் நெருப்பாகி நெருப்பில் கலந்தா என்ன தெரிய போகுது? ஸோ சுவாமியை நீங்கள் நெருப்புன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு, நீங்களும் நெருப்பாகிடுவீங்க. So what you think so you become. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படியே நீங்கள் மாறிடுவீங்க. சுவாமி உங்களுக்கு தகுந்தபடியே காட்சி அளிப்பார். அவர் என்றைக்குமே யாரையும் எரிக்க வந்தவர் இல்லை, எல்லாரையும் ரட்சிக்க வந்தவர், காக்க வந்தவர், எரிக்க வந்தவர் இல்லை.